Welcome to Jeni Crime Cuts. September பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இங்கிலாந்து வால்சால் டவுன்ல இருக்கிற மிட்லாண்ட் பகுதியில பல குடும்பத்தை சேர்ந்தவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி வாழ்ந்துட்டு வர்ற ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட வீட்டுல அன்றாட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பகுதியில ஹெவியான துர்நாற்றம் வந்திருக்கு. சோ அந்த துர்நாற்றம் எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நெய்பர்ஸ் எல்லாரும் அவங்களோட வீட்டுல இருந்து வெளியில வந்திருக்காங்க. அப்படி வெளியில வந்து பார்க்கும்போது அந்த பகுதியில இருக்கிற குறிப்பிட்ட ஒரு வீட்டுல இருந்துதான் இந்த வித்தியாசமான துர்நாற்றம் வர்றதை நோட் பண்றாங்க. சோ அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட மூணு அல்லது நாலு தடவை அந்த கதவை தட்டுனதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுல இருந்த ஜஸ்வீர் கதவை ஓபன் பண்ணிருக்காரு. இப்போ நெய்பர்ஸ் எல்லாரும் ஜஸ்வீர் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்க வீட்டுல இருந்துதான் பயங்கரமான துர்நாற்றம் வருது, சோ எங்களால எங்க வீட்டுல இருக்க முடியல, உங்க வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜஸ்வீர், நான் என்னோட வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருந்தேன், இது மட்டும் இல்லாம இன்னைக்குதான் என்னோட கார்டன்ல இருந்த எல்லா குப்பையையும் எரிச்சேன், அதனாலதான் உங்களுக்கு இந்த பேட் ஸ்மெல் வந்திருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜஸ்வீர் சொல்ற எந்த ஒரு வார்த்தையையும் நெய்பர்ஸால நம்ப முடியல. அது எப்படி குப்பையை எரிச்சா துர்நாற்றம் வரும் அப்படின்னா இந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு திங்க் பண்ணுன பல மணி நேரத்துக்கு அப்புறம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ ஜஸ்வீர் வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டை கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. அப்படி சோதனை பண்ணுனதுல அந்த வீட்டுல ஒரு மண்டை ஓடு கிடைச்சிருக்கு. அந்த மண்டை ஓடு யாரோடது, அந்த வீட்டுல யாருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற திகில் நிறைஞ்ச கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ ஜஸ்வீர் வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டுல இருந்த ஒவ்வொரு இடத்தையும் தரவா செக் பண்றாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள சந்தேகப்படுற மாதிரி வித்தியாசமா எதுவும் நடக்கல. சோ ஜஸ்வீர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கார்டனுக்கு போறாங்க. அந்த கார்டன்ல இருக்கிற ஒவ்வொரு பிளேஸையும் தரவா செக் பண்ணும்போது அந்த கார்டன் ரொம்பவே கிளீனா இருந்திருக்கு. அப்படின்னா ஜஸ்வீர் நெய்பர்ஸ் கிட்ட சொன்ன மாதிரி தன்னோட வீட்டுல இருந்த குப்பையை தான் எரிச்சிருக்காங்கன்னு திங்க் பண்றாங்க. இந்த டைம்ல அங்க வந்த லேடி போலீஸ் அந்த கார்டன்ல டிஃப்ரெண்டா ஒரு சின்ன ஃபர்னஸ் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த ஃபர்னஸ பார்க்கும்போது அதுக்குள்ள ஏதோ ஒரு பொருள் எரிஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கு. சோ அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஃபர்னஸ ஓபன் பண்றாங்க. அப்படி ஓபன் பண்ணி பார்த்த அடுத்த சில நிமிஷத்துல அங்க இருந்த எல்லா போலீஸ் அதிகாரிகளும் மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஃபர்னஸ்குள்ள மனித எலும்பு துண்டும் மண்டை ஓடும் இருந்திருக்கு.
இப்போ உடனடியா அங்க வந்த ஃபாரன்சிக் டீம் அந்த ஃபர்னஸ்குள்ள இருந்த எலும்பு துண்டு, மண்டை ஓடு மற்றும் அதுக்குள்ள இருந்த ரிங், நெக்லஸ், வளையல் இப்படின்னு சில பொருட்களை மீட்டிருக்காங்க. சோ அந்த பொருட்கள் யாரோடது, அந்த மண்டை ஓடு யாரோடதுன்னு தெரிஞ்சுக்க நினைச்ச போலீஸ் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்காங்க. சோ ஜஸ்வீரை கஸ்டடியில எடுத்து அவங்களோட ஸ்டைல்ல விசாரிக்கும் போது எல்லா உண்மையும் வெளியாகி இருக்கு. பஞ்சாபை பூர்வீகமா கொண்ட ஜஸ்வீர் தன்னோட ஸ்கூலிங் அண்ட் காலேஜ் இப்படின்னு எல்லா படிப்பையும் பஞ்சாப்லயே படிச்சு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வேலை பார்க்கறதுக்காக இங்கிலாந்துக்கு போனவரு அங்க இருக்கிற பேங்க்ல வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. கை நிறைய வருமானம் வர்றனால சொந்தமா ஒரு வீடும் காரும் வாங்கி இங்கிலாந்துலயே செட்டில்ட் ஆகியிருக்காரு. இந்த நபரோட பேரண்ட்ஸும் தன்னோட பையன் கூட இங்கிலாந்துலயே ஸ்டே பண்ணிருக்காங்க. சில வருஷத்துக்கு அப்புறம் ஜஸ்வீருக்கு இருபத்தி ஒன்பது வயசாகிருக்கு. சோ தன்னோட பையனுக்கு திருமண வயசு வந்துருச்சு. சோ இந்தியாவை சேர்ந்த பொண்ணை சீக்கிரமா மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. இதனால இங்கிலாந்துல இருந்து பஞ்சாபுக்கு வந்திருக்காங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் மேட்ரிமோனி சைட் மூலமா அவங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இந்திய பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடினதுல அதே பஞ்சாபை சேர்ந்த சுஜித் சிங் அப்படிங்கிற நபரோட பொண்ணு வர்கா ராணி ஜஸ்வீரோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு மாஸ்டர் டிகிரி முடிச்சு information டெக்னாலஜியும் படிச்சிருக்காங்க. வர்கா ராணியோட ஃபேமிலி ஜஸ்வீரோட ஃபேமிலியை விட வசதி கம்மியானவங்க தான். ஆனா தன்னோட வீட்டுக்கு வர்ற மருமக தன்னோட பையனை நல்லபடியா பாத்துக்கணும், அவன் கூட சந்தோஷமா வாழணும், சோ பொண்ணோட கேரக்டர் நல்லா இருந்தா மட்டும் போதும்னு நினைச்சு இந்த மேரேஜுக்கு ஓகே சொல்றாங்க. இப்போ இங்கிலாந்துல இருந்த ஜஸ்வீர் பஞ்சாபுக்கு வந்திருக்காங்க. ரெண்டு ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் மாசம் ஜஸ்வீர் வர்கா ராணி இவங்க ரெண்டு பேருக்கும் ஆடம்பரமா மேரேஜ் நடந்திருக்கு. இந்த மேரேஜுக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு பேர் வந்திருக்காங்க. புது மாப்பிள்ளை புது பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. மேரேஜ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஜஸ்வீர் மற்றும் அந்த நபரோட பேரண்ட்ஸ் இவங்க எல்லாரும் இங்கிலாந்துக்கு கிளம்புறாங்க. ஆனா புது பொண்ணு வர்கா ராணியால இங்கிலாந்துக்கு போக முடியல. காரணம் அந்த பொண்ணுக்கு இங்கிலாந்துக்கு போறதுக்கான விசா கிடைக்கல. சோ மேரேஜ் ஆன புதுசுல இருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் வாழ்ந்திருக்காங்க. என்னதான் பிரிஞ்சு வாழ்ந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் போன்ல பேசி அவங்களோட இன்ப துன்பத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. இப்போ வர்காராணி என்ன நினைக்கிறாங்கன்னா, விசா கிடைக்கிற வரை வீட்லயே சும்மா இருக்க வேணாம், மத்தவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்காக ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசணும்னு நினைச்சு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்க்கு போய் பக்காவா இங்கிலீஷ் பேச கத்துக்கிட்டாங்க. இப்படியே நாலு மாசம் கடந்து போகுது. அஞ்சாவது மாசம் ஸ்டார்டிங்ல வர்காராணிக்கு இங்கிலாந்து போறதுக்கான விசா கிடைச்சிருக்கு. சோ தன்னோட ஹஸ்பண்ட பார்க்க போறோம், அவர் கூட சந்தோஷமா வாழ போறோம் அப்படிங்கிற ஆசையில அவசர அவசரமா எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிட்டு இங்கிலாந்துக்கு கிளம்புறாங்க. இப்படி இங்கிலாந்துக்கு போனதுக்கு அப்புறம் தன்னோட ஹஸ்பண்டை மீட் பண்ணி அவங்களோட அன்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல திருமண வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி காலையில வர்கா ராணி காணாம போறாங்க. சோ ஜஸ்வீர் தன்னோட ஒய்ஃப பல இடத்துல தேடி பார்த்திருக்காங்க. ஆனா எங்க தேடியும் கிடைக்காததுனால உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன ஜஸ்வீர் போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட ஒய்ஃப் மிஸ் ஆகிட்டா, அவ வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி வீட்டுல இருந்த ஐநூறு பவுண்டு பணத்தை திருடிட்டு போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் ஜஸ்வீர் வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல வர்கா ராணி இருக்காங்களான்னு செக் பண்றாங்க. ஆனா அந்த வீட்டுல வர்கா ராணி இல்லாததுனால திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிருக்காங்க. இப்படி ஜஸ்வீர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நாள்ல தான், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் பதிமூணாம் தேதி தான் நேபர்ஸ் எல்லாரும் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி ஜஸ்வீர் வீட்டுல இருந்து துர்நாற்றம் வருதுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்போ நெய்பர்ஸோட கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் ஜஸ்வீர் வீட்டுல இருந்து எலும்பு துண்டு மண்டை ஓட்ட மீட்டதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருந்த வெட்டிங் ஆல்பத்தை பாக்குறாங்க. அந்த வெட்டிங் ஆல்பத்துல வர்கா ராணி போட்டிருந்த நெக்லஸ், வளையல், ரிங் இப்படின்னு சில பொருட்களை பார்த்த போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா வெட்டிங் ஆல்பத்துல அந்த பொண்ணு போட்டிருந்த வளையல், ரிங் அதே பொருள் தான் மண்டை ஓடு கிடைச்ச அந்த ஃபர்னஸ்குள்ள இருந்திருக்கு. அப்படின்னா இறந்து போனது ஜஸ்வீரோட ஒய்ஃப் வர்கா ராணி தான்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லயும் இறந்து போனது ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணு வர்கா ராணி தான் அப்படின்னு அந்த பொண்ணோட அப்பா டிஎன்ஏ சாம்பிளை வச்சு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஜஸ்வீர் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் ஆகுது. ஆனா மேரேஜ் ஆன ஆறு மாசத்திலேயே, அதுவும் அஞ்சு மாசம் வர்கா ராணி பஞ்சாப்ல தான் இருந்திருக்காங்க. சொல்ல போனா ஜஸ்வீர் கூட ஸ்டே பண்ணுனது ஒரு மாசம் தான். அந்த ஒரு மாசத்திலேயே ஜஸ்வீர் எதுக்காக தன்னோட ஒய்ஃபை இப்படி கொடூரமா கொலை பண்ணணும், துளி அளவு சத கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு எலும்பு கூட மாத்த என்ன காரணம், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிற கேள்விக்கு ஜஸ்வீர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதுதான். வர்கா ராணி இங்கிலாந்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி சேர்ந்து வாழாம இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு விசா கிடைக்காம பஞ்சாப்ல இருக்கும் போதும் ஜஸ்வீர் அந்த பொண்ணு கிட்ட பாசமா பேசாம இருந்திருக்கான். இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கு. இருந்தாலும் மேரேஜ் ஆன புதுசு அப்படிங்கறனால ஜஸ்வீருக்கு பாசமா பேச தெரியல போலன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா இப்போ ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஸ்டே பண்ணி இருந்தும் எதுக்காக ஜஸ்வீர் தான் மேல பாசம் காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு யோசிக்கிறாங்க. இதனால இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாப்போம்னு நினைச்சு ஜஸ்வீர் கிட்ட பாசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் இந்த தம்பதி ரெண்டு பேருக்கும் இடையில பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இல்லைன்னாலும் ரெண்டு பேரும் முன்ன பின்ன தெரியாதவங்க பேசுற மாதிரி பேசிட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஜஸ்வீரோட பேரண்ட்ஸ் வெளியூருக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ஜஸ்வீர் வர்கா ராணி இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி கிளீன் பண்ணும்போது வர்கா ராணி தன்னோட ஹஸ்பண்டோட லேப்டாப்பையும் மொபைலையும் பாக்குறாங்க.
சோ அந்த லேப்டாப்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த லேப்டாப்பை ஓபன் பண்றாங்க. அப்படி ஓபன் பண்ணின அடுத்த சில நிமிஷத்துல அந்த பொண்ணோட ஈர கொலையே நடுங்கி போயிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த லேப்டாப்ல ஜஸ்வீர் வேற சில ஆண்களோட நெருக்கமா இருந்திருக்கான். யோசிச்சு பாருங்க, அந்த டைம்ல மனைவியா இருக்கிற அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருந்திருக்கும். இப்போ அந்த அருவருக்கத்தக்க காட்சியை பார்த்த வர்கா ராணி தன்னோட ஹஸ்பண்டை கூப்பிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீடியோவை பாரு, இதுல இருக்கிறது நீ தானே, நீ இப்படி கேவலமானவனா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி ஆண்கள் கூட நெருக்கமா இருக்கிறதுக்காக தான் என் கூட இத்தனை நாள் வாழாம இருந்தியா? நான் இப்பவே ஊருக்கு போறேன், ஊருக்கு போனதுக்கு அப்புறம் உன்னோட சீக்கிரட்டான விஷயத்த பத்தி உன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஜஸ்வீர் என்ன சொல்லியிருக்கான்னா, ஆரம்பத்துல இருந்தே எனக்கு மேரேஜ் பண்ண சுத்தமா விருப்பம் இல்ல, எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல இருந்தே இந்த பழக்கம் இருக்குது. ஆனா இத பத்தி என்னோட அம்மா கிட்ட சொல்ல முடியல. அம்மாவும் சீக்கிரம் மேரேஜ் பண்ணுன்னு சொல்லி கட்டாயப்படுத்திட்டே இருந்ததுனால அம்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் உன்னை மேரேஜ் பண்ணுனேன். ஆனா இப்போ நீ இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னா அவங்க என்ன கேவலமா பாப்பாங்க, அவங்களால இந்த விஷயத்த தாங்கிக்க முடியாது. சோ நீ என்னோட அம்மா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லிராதன்னு சொல்லி கெஞ்சிருக்கான். இப்போ வர்கா ராணிக்கு கோவமும் அழுகையும் சேர்ந்து வந்திருக்கு. அந்த பொண்ணால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. சோ தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கண்டிப்பா உன்னோட இந்த சீக்ரெட்டான விஷயத்த உன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியே ஆவேன்னு பிடிவாதமா இருந்திருக்காங்க. இதனால ஜஸ்வீருக்கு என்ன பண்றதுனே தெரியல. வேற வழியே இல்லாம தன்னோட வீட்டுல இருந்த வேக்கம் கிளீனரோட டியூப்பை வச்சு வர்கா ராணியோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சிருக்காங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணு தன்னோட உயிரை காப்பாத்த போராடி இருக்காங்க. ஆனா கடைசியில அந்த பொண்ணு பரிதாபமா இறந்தும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட ஒய்ஃப் வீட்டுல இருந்த பணத்தை திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல பொய்யா ஒரு கம்ப்ளைண்டும் கொடுத்திருக்கான். ஸ்டார்டிங்ல போலீஸ் ஜஸ்வீரோட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணோட பாடிய வீட்லயே ஒளிச்சு வச்சிருக்கான். ஆனா இந்த விஷயத்த போலீஸ் கண்டுபிடிக்கல. சோ போலீஸ் போனதுக்கு அப்புறம் அந்த பாடிய தோட்டத்துக்கு கொண்டு போய் குப்பையோட குப்பையா எரிச்சிருக்கான். அந்த உடம்பு சரியா எரியாததுனால பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் வாங்கிட்டு வந்து அந்த இறந்த உடலை பெட்ரோல் ஊத்தி எரிச்சிட்டு மீதி இருக்கிற பகுதியை ஃபர்னாஸ்ல போட்டு சாம்பலாக்கியிருக்கான். கடைசியா போலீஸ்க்கு கிடைச்சது அந்த பொண்ணோட சாம்பலும் மண்டை ஓடும் தான். இந்த கொடூர கொலைய பண்ணின ஜஸ்வீரை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கொடூர கொலைய பண்ணின ஜஸ்வீருக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகள் சிறை தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
வர்கா ராணியோட இந்த மரணம் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாருக்கும் மறக்க முடியாத ஒண்ணு. எல்லார்கிட்டையும் அன்பா பழகக்கூடிய அந்த பொண்ணு ஜஸ்வீரை மேரேஜ் பண்ணினதுனால அவங்களோட வாழ்க்கையே ஒண்ணு இல்லாம போயிருக்கு. இந்த கேஸ்ல வர்ற ஜஸ்வீரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.